வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே செம்பராயநல்லூர் என்ற கிராமத்தில் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு தன்னிறைவு பெற்ற சிறந்த ஊராட்சியாக திகழ்ந்து வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நாட்டின் வளங்கள், குடிமக்களின் நலன் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றை மையமாக கொண்டு செயல்படும் ஒரு அரசு சிறந்த அரசாக திகழ்கிறது என திருவள்ளுவர் உருப்பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராதியல்வது நாடு என்று குறிப்பிடுகிறார். அதை போலவே நாட்டிலுள்ள கிராமங்களின் வளர்ச்சி மற்றும் மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள செம்பராயநல்லூர் என்ற கிராமத்தில் சுமார் 650க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. இங்கு வாழும் மக்களுக்கு மத்திய மாநில அரசின் திட்டங்கள் மூலம் பல்வேறு மக்களின் அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் சுத்தமான குடிநீர், சாலை வசதிகள், பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் கான்கிரீட் வீடுகள், பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் இலவச எரிவாயு இணைப்புகள், தரமான அங்கன்வாடி மையங்கள் மற்றும் கல்வி நிலையங்கள், சுகாதார தூய்மை, வறட்சி காலங்களில் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் குறுங்காடுகள் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களால் சுமார் 6 கோடி ரூபாய் அளவிற்கு பணிகள் நிறைவேற்றப்பட்டு தன்னிறைவு அடைந்திருப்பதாக ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ஜீவிதா ரமேஷ் தெரிவித்தார்.
660 வீடுகளுக்கும் ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் அனைத்து வீடுகளுக்கும் குழாய் இணைப்பு வழங்கப்பட்டு நீர் அவங்களுக்கு தினசரி அவங்களுக்கு வந்து நீர் வீட்டுக்கு வீடு நீர் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. பின்தங்கி இருக்கும் குடும்பங்களோட எண்ணிக்கை அடிப்படையில் ஒரு 50 பேரை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு PM Awas Yojana திட்டத்தின் கீழ் அவங்களுக்கு வந்து வீடு வழங்கப்பட்டது. மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் கேஸ் கனெக்ஷன் ஃப்ரீயா வழங்கப்பட்டது. மத்திய மாநில அரசு திட்டங்களுக்கு கீழ் பல திட்டங்கள் வந்து இந்த ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டு செம்பராயநல்லூர் ஊராட்சி தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக திகழ்கிறது. சுமார் ஒரு 6 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்பட்டு இருக்கிறது. மத்திய மாநில அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிராமங்களில் நிறைவேற்றப்பட்டு வரும் மத்திய அரசின் திட்டங்களால் தாங்கள் மிகுந்த பயனடைந்திருப்பதாக அங்கு வாழும் பொதுமக்கள் கூறினார்கள்.
பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலியமா இது பண்ணி கொடுத்தாங்க. இப்போ எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒரே ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்கிறதில்ல. ஜனங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது.
இது போல் முன்னெல்லாம் தண்ணி வந்து எங்கள் ஊரில் வந்து தண்ணி ரொம்ப ப்ராப்ளம் இருந்தது. குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து தினந்தோறும் வந்து 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தண்ணி நல்லா ஃப்ரீயாக வருது, சுத்தமான தண்ணி வருது. இந்த ஜல்ஜீவன் திட்டம் வந்ததுனால மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.